உலகத்துக்கு வரும்போது வந்துட்டு என்ன என்ன சொல்கிறது, ஒரு மனதான் வந்தேன் நாங்கள். அப்போ அந்த பக்கம் வந்துட்டு எப்பயுமே அந்த பிறந்த நாளை கொண்டாடும் போது நான் ஒரு டக்குன்னு ஒரு ஃபீல் உண்டா ஆமாம்.
கட்டாயம் கட்டாயம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு வெக்கத்தோட ஆள் வந்துட்டு படுத்திருக்கிறார்.
இப்போ கணக்கத்தில் அப்பா அடித்து கொண்டு இருந்தவா.
ஆனால் உண்மையிலே அதுக்காண்டியில் அந்த பெருமைக்காண்டியில் உண்மையிலே அந்த பிள்ளைகள்ட்ட பர்த்டே வந்து அப்பா ஒரு காலம் ஞாபகம் வச்சுக்கிறேன் தெரியுமா? ஐயோ ஊதுடா, என்ன ஊதுடா, நூறு ஓடியோ.
கேக்கு பறக்குமா?
மாணவ நீங்க இப்ப இந்த டைம்ல வந்து நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? நீங்க இப்படி நடக்குமா இல்ல நடக்காதா?
கிட்ட வாடி.
இல்லை அவனே அவன் என்ன ஃபீல் பண்ணுறான்னா உன்னே தம்பி கூட்டி வந்தவன். அனைவருக்கும் வணக்கம், நான் கிருஷ்ணா.
நான் கவிதாஸ்.
நாய்க்கினி
ஓகே, அப்போ இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் அனுராதபுரம் டவுனுக்குள்ளே இருந்து இந்த வீடியோ வந்துட்டு செஞ்சு கொண்டிருக்கோம். ஸோ வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இப்படி ஒன்று நைஸாக கிரேட் பண்ணப்பா
இதில் கண்ணாடி ஒரு கடைக்கு
அடைச்சி விடுவா. ஓகே, அப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது எங்களோட சகோதரன் என்ன, அதாவது மானண்ணாகண்டைக்கு வந்துட்டு பிறந்த நாள் என்ன, யா அவ வந்து நினைக்கிறேன் முப்பத்தி மூணு இல்லை முப்பத்தி நாலாக இருக்கலாம் மேபி, வந்து எனக்கு சரியாக தெரியலை, அதை எழுப்பி கேட்டால் தான் தெரியும்.
நாள். ம்.
என்ன சொல்கிறது, நாங்களும் அவனுக்கு தெரியும் நாங்கள் இப்போ வீடியோ எடுக்கிறீங்கன்னு எதுவும் தனக்கு தானே எதுவும் செய்கிறாங்களோ ஏன்டோட்டு இப்போ மேனேஜராக தான் இருந்தவன் சில இப்போ எழும்பியிருந்தாலும் என்ன செய்வான்னு சொன்னால் சத்தம் இல்லாமல் படுப்பான்.
ஓ
ஏன்டா சரியில்லை தான் ஒரு பக்கம் உண்டு.
ஓ
ஏன்னா இப்போ நம்ம இந்த உலகத்துக்கு வரும்போது வந்துட்டு என்ன என்ன சொல்கிறது, ஒரு மனதான் வந்தேன் நாங்கள். அப்போ அந்த பக்கம் வந்துட்டு எப்பயுமே அந்த பிறந்த நாளை கொண்டாடும் போது நான் ஒரு டக்குன்னு ஒரு ஃபீல் உண்டா ஆமாம்.
கட்டாயம் கட்டாயம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு வெக்கத்தோட ஆள் வந்துட்டு படுத்திருக்கிறார். அப்போ ஆளுக்கு ஒரு கேக் கொண்டு கட் பண்ணுவோம்னு சொல்லி நம்ம வந்து யோசிச்சு கொண்டு வந்தது. ஸோ வார வழியில் ஒரு சில சம்பவங்கள் நடந்தபடியாக வந்து கொஞ்சம் வந்துட்டு என்ன சொல்கிறது, அந்த கேக்குகளை வந்துட்டு சரியான முறைக்கு அரேஞ்ச் பண்ணி வாங்கி கொள்ள முடியாமல் போயிட்டு. அப்போ நாங்கள் இப்போ வந்து அனுராதபுரம் டவுனுக்குள்ளே இப்போ தான் ஜஸ்ட் வந்து பார்த்தோம் வந்து. ஸோ பார்த்தா வந்து உண்மையிலேயே பெருசாக கடை ஒன்றும் இல்லை. அப்போ நார்மலாக ஒரு கேக் ஒன்று தான் வந்து அம்பிட்டுச்சு. ஸோ அந்த அம்பிட்டு அம்பிட்டுச்சு அப்படின்னு சொன்னால் வந்து என்ன சொல்கிறது, நம்மளாக ஒரு பாக்ஸ் கேக் கொண்டு வாங்கியிருக்கோம். அதுக்கு வந்து கத்தியும் இல்லை, மெழுகுதிரியும் இல்லை. பட் இருந்தாலும் எங்களோட ஒரு சந்தோஷத்துக்காண்டி வந்துட்டு எங்களோட நிற்கும் போது வந்து வெட்டுறோம் அப்படின்னக்காண்டி வந்துட்டு வாங்கி கொண்டு வந்திருக்கோம்.
சின்ன சந்தோஷம். ம்.
ஸோ வந்துட்டு அண்ணாவுடைய பிறந்த நாளுக்கான ஒரு கேக் கட்டிங் அதுதான் வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மேபி நாளைக்கு எதுவும் அவங்களோட மனைவி பிள்ளைகள் சார்பாக சில உலகம் ஒரு கேக் கக்கிக்க ஆ என்னம்பியா
கட் பண்ணலாம். ம்.
அதான் அதான் அதான்.
ஆமாம், வர்றான் டேய்.
அப்போ வந்து அந்த மாதிரிக்கு வெட்ட கூடுமென்று சொல்லிக்கொண்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாப்போம் என்ன நிறுத்து நிறுத்து கிடக்குறான் எந்த உண்மையிலே பாருங்க, சரியான பயண களைப்பு பிள்ளைக்கு பாவம். நித்திர நித்திர கொள்கிறான். ஆ கிட்ட பிடிக்காத எழும்பிடுவான் எழும்பிடுவான் அப்புறம் சிரிச்சு கொண்டு எழும்பிடுவான். அப்போ அந்த வகையில் இப்போ நேரத்தை காட்டுவான் சரியா?
ஆறு
ஓ காட், பன்னெண்டு ஆறு ஆயிட்டுது. அப்போ நம்ம வீடியோவில் காய்ச்சனுடைய சொல்லணும்டா உண்மையாக நாங்களுமே பயங்கரமான டயர்டு வந்து, பட் இருந்தாலும் என்ன செய்த போய் சேரத்தானே வேணும். அப்போ எழுப்பி விஷ் பண்ணுங்க. ஒரு என்ன செய்த
ஓ ஓ
இதால எழுப்புவோம் திறந்து.
இதா இல்லையா? இதை திறந்து எழுப்போமே கொண்ட
இதால் திறக்கல, உள்ளே இருந்தால் திறக்கலாம்.
இல்லை. ஆ பொடி பொடியே
ஓ
அந்த ரியாக்ஷனை காட்டு, எழும்புற ரியாக்ஷன். கடு அப்பா, இது கடும் நடிப்பா.
அண்ணா.
ஓஹோ ஹோ, கமல்ஹாசன் மிஞ்சிட்டாலும்
ஓ
சொட்டு செய்யுது.
அங்கே அங்கே அங்காள அங்கே அங்காள
இதே தராங்க.
ஏய்
முந்தி முந்தி பிடிச்சா நடிப்புலண்டா வரக்கூடிய ஒரு விஷயம் தானே இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எத்தனை முப்பத்தெட்டு என்ன? ஆ நாற்பத்தொண்டு. ஆ ஓகே. ஏன்னா ஆனால் கூட மேடம்.
ஓடாங்க.
ஆ
பிறந்தநாள் வாழ்த்துக்க
ஆ
இனி அகவை நாள் வாழ்த்துக்கள்.
அன்னைக்கேடா.
ஆ அப்போ என்ன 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 மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா? கவிதை ஒரு சில கேள்வியில் கேள்வி நீ தான் அந்த அப்புறம்
அண்ணா வணக்கம்.
இந்த
நாற்பத்தோரா பிறந்த நாளை கொண்டாடுறேன். அதுவும் வந்து அனுராதபுர
அந்த அந்த லைட்டு ஏன் பத்து இந்த லைட்டு இந்த கதை சாத்திங்க மானப்பாக ரோபோ சங்கர் மாதிரி கிடக்காம். ரோபோ சங்கர் தெரியும் தான், அந்த ரோபோ மாதிரிக்கு பெயிண்ட் அடிக்கிறது. ரைட் ஓகே.
ஆயிடுச்சு.
இப்போ எப்படி இருக்கு?
இப்போ எப்படி இருக்கு? நல்லா இருக்கேன்.
இப்போ திகில் பாண்டி மாதிரி இருக்கா? ம் சரியா.
அதுவும் வந்து இப்போ அனுராதபுர டவுனுக்குள்ளேருந்து வித்தியாசமான ஒரு முறையில், அதுவும் ஒரு பேக்கரிக்கு முன்னு நின்று இந்த பிறந்த நாளை கொண்டாடுற இந்த தருணம் நீங்கள் வந்து எப்படியான உணர்வுகள் ஃபீலிங்ஸ்கள் வருதுன்னு சொல்லி ஒரு விவரிங்க.
ம் வித்தியாசமா. ஆ உணர்வுண்டா என்ன, ஃபீலிங் என்ன என்ன?
ரெண்டும் ஒன்று தான்.
ஆ சரியா.
படு படம்னா உண்மையிலே நான் நினைச்சது என்னண்டு,
ம்
உண்மையாக ஃபோனை வச்சுட்டு படுக்க இருந்தா நீ வேன் ஓட ஓட சொல்கிறேன் தான் நான் நினச்சேன்.
ஆ
ஆனால் இப்போ வந்து பேக்கரிக்கு முன்னால் விட்டுட்டு தண்ணி கொண்டு நிற்கிறேன்.
ஆ ஆனால் என்ன பிரச்சனை, பேக்கரிக்கு முன்னா ஓட்டினா கேக் இல்லை விட்டு, அதான் பிரச்சனை.
சரி பரவாயில்ல, கேக் தேவையில்லை சொல்கிறேன் நான்.
அதான்
சிலவில் ஒன்று பிடிச்சலுக்கு என்ன இப்போ எங்கேயோ வண்டி தான் போட்டான் அவ்வளோ கண்டு உண்மையாக இல்லை கேட்கணும்.
வேண்டி தான் போட்டேன். கேக் ஒன்று இல்லைடாப்பா.
அது நன்றி நாள் சொட்டுமே நான் ரெண்டுமே இந்த முறை நான்
சரி என்னோட பானோண்டு கொண்டு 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 பானும் இல்லைடாப்பா. அந்த புழு மனுஷாங்கடா. ஓ அப்போ பார்த்து போட்டு கவலையோட திரும்பி வந்தேன். என்ன செய்கிறான் பர்த்டே என்னக்குள்ள நம்ம ரெண்டு சும்மா காய்ச்சி போட்டாலுமே சந்தோஷப்படுவாங்க. நம்மளோட வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆ
கண்டிப்பாக என்ன சொல்கிறது, ஒரு முறையுமே நீங்கள் தானே செய்கிறீங்க ரெண்டு முன்னாள் போன வருஷம் நீங்கள்
போன வாரம் நாங்கள் செஞ்சோம்,
போன முறை முன்னால் என்ன செஞ்சாங்க, இப்போ பக்கத்தில் என்ன செய்கிறோம்.
பக்கத்தில் ரெண்டு செய்கிறோம்.
உள்ள வரையில என்ன மேலே நிற்கிறோம். வேண்டாம் இப்போ செய்ய கதவை குறுக்க தடுக்குது.
ம்
தனியப்படுத்தினே கிடக்கு.
அதுவும் இது ஒரு வித்தியாசமாக பற்றி மறக்க முடியாத பற்றி என்னன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ அன்றாவரம் டவுனுக்கு வச்சு காய்க்கிறோம்.
கட்டாயம் கட்டாயம். ம்
இப்போ போலீஸ்காரன் வந்து கேட்டு போனோம், என்ன வீடியோ எடுக்கிறீங்கன்னு சொல்லி. நான் சொன்னேன் அது வெந்தா அப்புறம் வேறங்க கொண்டேன்.
ஓ
சரியா இல்லை ஐடி ஒன்றும் வேண்டியதில்லை,
ஐடியல் வாங்கிடணும்.
உண்டுமா.
சும்மா அவன் வந்து கேட்டேன் என்ன வீடியோன்னா. அப்போ நான் சொன்னேன் ஆளுக்கு பிறந்த நாள்னு சொல்லி. அப்போ அவங்க முன்னே பார்த்து சொன்னால் ஆளை பார்க்க பிறந்த மாதிரி தெரியலேன்னு.
எனக்கு இந்த ஐடி கதை தான் டேய், அவங்க ஐடி ஒன்றுடா. ஆ சரியா.
கெஸ்ட்டில் வந்து ஐடி ஒன்னியா
இல்லை
ம்
நீ வேண்ட நீ ஜோக் ஜோக் குட் ஜோக் நீ வாங்கல வாங்கிய.
என்ன கதை விழாங்களா? அப்போ நான் இப்போ இல்லைன்னு சொல்லியிருந்தேன். நான்
ஓகே வேண்ட ஐஸ் வேணும்னு கேட்டவன்.
ஐயோ, ஆனால் நல்லா தான் கிடக்கு. இன்னும் இதுக்குள்ள நீங்கள் அதுக்குள்ள கேட்க, நான் இதுக்குள்ள அதான் சொல்ல,
இப்படி தான் இப்படி தான் ஜெயிலுக்கு இருந்து காய்க்கிறது.
அதான் அதான் சொல்கிறேன்.
ஜெயிலுக்கு இருக்கக்குள்ள இப்படி குறுக்க ஒரு தடுப்புன்னு இருக்கும், இங்கே இருந்து காய்க்கிறது, அங்கேருந்து என்ன மாதிரி விளங்குதோ அதுக்கு வந்து பதில் வரும். அதை நாங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். இப்போ என்னடா கத்தியும் இல்லை ஒன்றும் இல்லை, என்னன்ற என்ன செய்யறடா? அப்போ புழுவன்னு சொன்ன வண்டி வெட்டுவோம். அப்போ ஆ
எப்படி செய்யும்? ஆ புழு இஞ்சி புழு அனுஷன் வண்டி வெட்டும்.
என்னண்டு
ஆ
சரி,
இன்னும் ஒன்றும் எங்கட வேண்டாம். இந்த சின்ன கத்தி இருக்கும்டா, குட்டி கத்தி வந்து அதுவும் இல்லை இதுக்கு இல்லை. ஆ
அதுதானேடாப்பா.
கொஞ்சம் அது கட்டு பொக்கெட்டுக்கு வச்சிருப்பேன் சில வழியில்.
நானே உண்மையாக நான் சர்ப்ரைஸ் தனியாக யோசிக்குதா சர்ப்ரைஸ் பிளான் பண்ண
அது நீ தான் போய் கேட்கணும். போய் கேட்டுண்டா வா
சர்ப்ரைஸ் ஒன்று பண்ணாவா ஆளு பர்த்டே விஷ் பண்ணும்.
மிஸ் பண்ண வாங்க
வா வா ஆ கூப்பிடு கூப்பிடு.
வா நாடி பர்த்டே விஷ் பண்ணு.
பாருடா மருமகன் விஷ் பண்ணுறான்.
பாத்தியா மருமன்ற வாசத்தை பாத்தியா
கொண்டா படியா படியா கமராக்குள்ள விஷ் பண்ணு
பொக்கமாடா அவனுக்கு தெரியும்.
விஷ் பண்ணு விஷ் பண்ணு.
ஓ விஷ் பண்ண
இல்லை லைட்டில் எனக்கு நல்லா கிடக்கு.
பர்த்டே வயசு
இது என்னன்னு சாப்பிட்றதா இந்த இது மாதிரியா ஏழாம் இருக்க இறங்கி விட்டு கொடுக்குற கிடக்கு.
அதான். அடே கேக் வெட்டுறாங்க இப்போ கத்தியும் கத்தியே மிதிக்கிறா இல்லை
கத்தி பிளாஸ்டிக்
என் பேக்கில் இருக்க கத்தி ஒன்று
கிடக்க இங்கே அப்புறம் என்ன?
ஆ தெரியும், நான் இந்தியாவில் அந்த ஐட்டக்காரங்க மாதிரி, இந்தியாக்காரன் மாதிரி
ஓ ஓ ஆள்
இதோட பழங்கள் வட்டி சாப்பிட்டு
ரைட்டான பாடிதார்.
பழங்கள் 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 வெட்ட அப்போ அந்த அப்போ அந்த கதை தந்தா சரிதான் படத்தை முடிச்சு விடலாம்.
ரெடியாக தான் பார்த்தீங்களா படிக்க?
ஆடுது ஓடிச்சிடும் போலது.
ம்
சின்ன சின்ன சந்தோஷங்கள்.
கதை தான். நெஞ்சை தொடும் சங்கீதமாய்.
கத்தி மீட்டர் சொல்றேன், என்ன விட்டுருங்க.
பார்த்தீங்கன்னா பாங்க பிறந்த காரணம் நம்ம வெட்ட போகிறோம் கத்தியை பாங்க. சாரி கேக் வெட்ட போகிறோம் கத்தி.
சுமன் வயசுக்கு வந்து படிக்கிற அப்படி இல்லை. அப்ப அந்த பிச்சைக்காரன் மண்ணில் விஜயனை கடைசியா வலிக்கிடுவான், பெரிய பணக்காரன் மாதிரி வயசு வந்து நிக்க
ம்
இதுல அதுக்கு என்ன
அது கடைஞ்சி நான் பார்க்கல.
பாரு.
பாக்குது.
ஐயோ கடவுளே, என்ன கத்தி கடும் பெருசு உலகா
பேக்கால வருது
பேக்குக்குள்ள.
கத்திய கையால தேடி வெட்டு விழுது கை கையில்.
ஆ ஆ
இங்க வரு.
இங்கே ஓ my God, இது கடுங்கத்திராப்பா.
அது முக்கு செட்டப்
இந்த கத்தியை வீடியோவில் காட்டினாலே கரைச்சலு, வீடியோவில் காட்டினாலே கரைச்சலுடாப்பா.
என்ன விட்டுருங்க, ஒன்றும் கேட்க விட
இது அவர் நகம் பட்டுலாம் சேர்த்து அப்படியா?
இன்னும் பண்றது
அதான் சோடு உடைக்கிறதா நீ?
இது ஒன்லி பழம், Only fruits.
ஒன்லி பழம்.
இல்லை இல்லை, சோடு உடைக்கிறே இல்லையோ?
நேம்பட்டுரு
கடை கடை
சோடா மூடுக்கிறீங்களா? இல்லை
அது அது இருக்கும்.
இது எடுங்க அம்பளியில் நகத்து வருது இல்லை.
அதெல்லாம் எடுக்கலாம்.
சுச்சு வரும் இல்லை.
ம் அப்புறம் என்ன இது?
அம்மா
நான் ஓ இது எங்கட அந்த வே எங்கட வேர்ட்டி செட்டப் மாதிரி தான். அப்பா என்ன கூறுறாப்பா. அப்புறம் என்ன இதை விட என்ன இருக்கு?
புழுவாணி சார், அடே புழுவாணி சாரா
வா வா
என்ன வாவான்ற கத்தியோட
என்ன அடைஞ்சு வலிக்கூடல போல இருக்கு. என்ன சரி ஒன்று
சே சேட்டப் இதில்
கத்திய வச்சு கொண்டு வா வான்ற
சேட்டப்
ஏ ஷர்ட்டை பிறப்பாக மாற்றி போடுறீங்க.
நித்திர தூக்கம் அப்பா.
அதுதான் அதுதான்.
இப்போ நீ தான் ஓட போறியா? அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் நடக்குது இப்போ வா, இதுக்கு மேலே ஓடலாம் என்னால் வா.
முழு அந்த சந்தோஷம்தான்.
பிறந்த நாள் திறந்த மேனியாக வந்து சேட்டு போடாமல்.
அதுதான்.
பிறகு நம்ம எப்படியா வந்தாங்க ஷர்ட்டோட எம்பரோட?
அதானே
ஆ அப்போ உன்ட்ட பிறந்த நாள் அப்படி ஓட்டுவோம். ஓ ம்
ஸ்ரீலங்காவுடைய சென்ட்ரல் பகுதியில இருந்து பட்டிருக்கு.
ஓ எப்படி யாரும் ஜோதிச்சீங்களோ?
அடே வீதியோட இல்லாட்டி வீதியோக்குள்ள போய் நில்லு. இப்படிதான் வந்து என்ன தெரியா?
இங்கே எப்படி கே கேட்குங்கடா. ஆ ஓ நான் மேசை மாதிரி வச்சிருக்கேன் கையில், வேறு என்ன இது? என்ன காலில் இதுன்றது எப்படின்னு சொல்லி சமாளிக்கிறேன் பாரு. மக்காண்டி என்ன அவன் டவுன்லாம் தேடி தெரிஞ்சு ஒன்று கேட்கடாப்பா. இப்போ சொப்பினோடாக்கா
இந்தா இந்தா டேய்
பாருப்பா, உண்மையிலேயே எல்லாமே புதுசா இருக்குது.
அவனை கத்தியா கத்தியா கண்டபடி நிட்டாங்க.
விடே
ஒண்ணுமே இல்லையா? மழுது
மழுவதி
மொழி ஒன்றும் இல்லை எல்லாம் எல்லாம் எல்லாம்.
விலை விலை
மழுவதி அக்னி அங்கே பழகி போயிடுச்சு. சிக்கனமாக இருந்தது,
தேடி தூக்கி கொண்டாடா வந்து நாங்கள்.
ஆ
விலை
அங்கே ஒரு பத்து நாள் வேலை செஞ்சோடனே
சிக்கனமாயிட்டேன்.
மாணவங்க இப்ப இந்த டைம்ல வந்து நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? நீங்க இப்படி நடக்குமா இல்ல நடக்காதா?
கிட்ட வாடி
இல்லை இல்லை அவனே அவன் என்ன ஃபீல் பண்ணுறான்னா உன்னே தம்பி கூட்டி வந்தவனு ஃபீல் பண்ணுறான். மட்டக்களப்பில் போய் அவிட்டி மட்டக்களப்பில் போய் அவிட்டிக்கலாம்.
வதைக்கிறா வச்சு அங்கேயே சொன்னீல்ல, அதான் போறேன்.
ம் சரி அப்போ
ரைட்,
மழுதிரி இல்லாட்டி மழுதிரி ஊதுற மாதிரி ஊதுங்கோ.
ஓ
அப்படியே
ஊரமே ஊது
வலி மாதிரி மாதிரி அந்த இது
எங்க இதுல எவிடத்த மழுதுரி இருக்கு?
உனக்கும் பழகி விடுது.
நான் சாப்பிட்ற கேக்கு
கேக் நல்லா கிடப்பாக்கா, வாசமாக இருக்கா?
வாசமாக இருக்கு.
அப்போ happy birthday to you Anuradhapuram man.
okay,
சத்தம் போடாதீங்க, அடைச்சிடுவாங்க. ம் சரி இந்த சத்தம் இல்லை போடுங்க.
சரி சரி,
இந்த வாக்குறீங்க.
சத்தம் இல்லை கேட்டுங்க இருக்கா? சத்தம் இல்லை கேட்டுங்க. Very good very good.
ஆ
எங்கே சத்தம் கேக்குது? சரியா நான் அவசரம் நிறுத்துறவங்க.
சாப்பாடு இல்லதுக்கு
டேய் இவன் என்ன வெட்டுறான்? மிளகு மிளகு முக்கா வெட்டுறான்டா.
மெழுகறிய விற்கணும்.
எங்கே அவனுக்கு
ஊதுடா நான் ஊதுடா.
கேக்கு மறக்குமான்
நூறு வழியா.
ஆத்தி வாங்க ஒரு பிள்ளைக்கு தீர்த்த.
ஆளு
இல்லை இல்லை நீ இல்லை இல்லை நீ உனக்கு தான் நாங்கள் தீர்த்தணும்.
ஓ ஓ நாங்கள்
என்ன இந்த அப்படியே அந்த கேக்கை மட்டும் வாயால் எடுக்கும், அப்புறம் கத்தியை சேர்த்து எடுத்தா அப்புறம் பழம் பட்டு பழம் பட்டு.
அப்படியே பேட்டு பேட்டு
ஆ என்றும் இந்த கேக் எவ்வளோ இனிப்பாக இருக்கோ அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையும் இனிப்பாக அமையட்டும்.
கவனம் கவனம் கண்டபடி கண்ட குவினோ
ம்
இந்த பிறந்த நாளோடு நல்ல விருப்பங்களை கடவுள் தருவார், ஆசீர்வதிக்கிறோம்.
ம் தருவாராக. ரைட். ஓ அடுத்த தரம் ஆள் வரைக்கும் மாட்டேன் பிறந்தநாள் வரணும்.
ஆ அப்படி சரி,
வாங்க வா
சிவா
வாங்க வாங்க வாங்க.
வா
வா சிவா ஜது வா
ஜதுவா
மருமன் வா.
வெக்கப்படா அவனுக்கு வா
ஆனால் மருமன்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய கண்டிஷன்ல நீ இல்லையே. அந்த பரணிக்கு வளர்க்குறான் பண்டிகை, பரணிக்கு ஆமிக்கால பார்க்கலாம் பண்டி தெரியுமா?
வெக்கப்படா வெக்கப்படா வெட்டு
அந்த பண்டிகை வந்துட்டான்டா. இஞ்சி அந்த டிஷர்ட்டு என்ன ரீபே கிடக்குன்னு.
சிவன் வா சிவன் வா.
ஓகே.
சாப்பிடணுமா?
ம் இங்கே கை வழியை பிரட்டாங்க, அப்புறம் இந்த இது வழியை வேன் வழியை பிரண்டா அதை க்ளீன் பண்ணிடலாம்.
ம் சரி. ம்
கையை போகிற
ரைட்.
ம் ஆனால் இவன் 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 கொஞ்சம் டேஸ்ட் ஆகும் பாரு. இப்போ பாத்ரூம் போயிட்டு வந்தோம்.
அவனை கொஞ்சம் இனிப்பா கிடக்காத,
இனிப்பா இனிப்பா இருக்காது, உப்பு கை.
இனிப்பா இருக்கு.
இதுதான்
ஆ ஆனால் அக்னி இந்த மெதட்டை நான் இந்த கையை எடுத்து தீத்தல பார்த்தேன். அக்னியும் அப்படிதான். அக்னி இப்போ இப்போ கரண்டியாக சாப்பிட பழகிட்டான்.
கவனமா.
ம்
ஆ எப்படி நல்ல மொட்டலா தீத்தி விட்டான்.
ஓ அதான் அதான் ஒரு சிக்கல் வா
ஓ ஆனால் அவன் நல்ல ஒரு இடத்துல வளர்ந்துருக்கான். பா கைலாஸ் வா.
அந்த கொம்பனி போனா அப்புறம்
அதான் அதான் கைலாஸ் அ அஞ்சானி குஞ்சானி சொல்லி போட்டு சு.
ஹாப்பி பர்த்டே.
உழுப்புறமே கிடக்கு.
நல்ல மாதிரி இருக்கணும்.
ம்
சரி, சந்தோஷம்.
இந்த வருஷமாவது அடிக்கடி வேண்டாம் இருங்கோ.
அடி வேண்டாம்.
ம்
ம்
இப்படிதானே ஈஷான்,
அடி வாங்க மட்டும் இருக்கல. அது
இப்படிதானே ஈஷான்.
ஆ ரைட்.
அந்த அவரையும் கூப்பிடு, இந்த கருப்பு டிஷர்ட்காரனையும்.
சரி யார் வர மாட்டார் கேட்டேன் நான்.
கொஞ்சம் கோவம்,
நம்ம ஒரு கண் கலங்குற மாதிரி கிடக்கு.
பாருங்க இதே காக்களி காக்கி சும்மா
அது வர மாட்டேன்னு ஒன்று.
மான் கண் கலங்குறான். அனுராதபுரத்தில் இப்படி ஒரு செலிப்ரேஷன் அவன் எதிர்பார்க்கல.
கணக்க பெண்டுகள் கொண்ட ஒரு இடம்.
ஓ கணக்கு ரவுண்டாக போட்டுள்ள ஒரு இடம் வந்து அனுராதபுரம். இந்த இடத்துல இப்படி ஒரு பர்த்டே அவன் எதிர்பார்க்கல. அப்போ என்ன மாதிரி சந்தோ ஒரு சில கேள்வியில் கேள். ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக வீடியோ முடித்தா தான் அவன் எடிட் பண்ணி போகிறக்குள்ளே போடுவான்.
ஓ
ம்
ஆ நேற்று கேட்டு தான் இதில். அப்போ என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு பயணம் போயிட்டு வர டைம்லையும் பன்னெண்டு மணிக்கு அது வந்து இப்போ நாலு வாகனம் ஓடித்து வரக்குள்ளேயும், ஓ அது தெரியும் குளிச்சையில் நேற்றும்.
இதை கையை கீழே விட்டுக்காதேங்க. என்ன இதை மறைக்குது எனக்கு அது.
அப்போ வாகனங்கள் ஓடித்து வரக்குள்ளேயும் ஒரு கடையாக பார்த்து வந்து அது வந்து ஒரு சகோதரத்தில் அந்த ஒரு அன்பு அன்பின் வெளிப்பாடு எனக்கு வந்து விளங்கியிருந்தது, கைதட்டும் விளங்கியிருந்தது.
ம்
அப்போ அதில் பார்க்கும்போது உண்மையிலே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. பாடுறா நமக்கும் ஒரு அண்ணன் தம்பி மாதிரி இருந்திருந்தா இப்படி செய்வாங்கன்ற மாதிரி விளங்கும். அப்போ வந்து சந்தோஷம்.
கண்டிப்பாக உண்மைதான்.
அப்போ நாளைக்கு பர்த்டேல என்ன மாதிரி போவோம், அது எப்படி நடக்கும்ன்றதுக்கு அப்பால் இந்த டைமில் அதுவும் வித்தியாசமாக வந்து செய்கிறது வந்து சந்தோஷம். அதுவும் வந்து கூட பிறந்த சகோதரர்கள் ரெண்டு பேர், கூட பிறக்காத சகோதரர்கள் மூன்று பேர், அதே மாதிரி.
எல்லாருமே கூட பிறந்தவங்க மாதிரி தான் எங்களை பொறுத்தவரை. இது என்னென்னு சொல்கிறது, எனக்கு பர்த்டேன்றதை உண்மையான இந்த முறை
கதைங்க நீங்கள் கதைங்க வர
நினைக்கவே இல்லை. ஒரு எதிர்பார்க்க
இதில் நில்லு, கையில் வச்சு நில்லு.
ஓ ஆ எப்போ
அப்படிவா
ம் சரியா சொல்லுங்க ரெண்டு.
இல்லை, இதை எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ
எல்லாருக்குமே தெரியும். இதையும் எதிர்பார்க்கல. டென்மார்க் அம்மா வந்து ஒரு முறையுமே வந்து ஏதாச்சும் அந்த பர்த்டேக்கு முன்னிட்டு போன முறையும் வந்து தம்பியாக்கள் கைதாசாக்கள் வரைக்கும் ஏதோ செய்ய வேணுமென்ற ஒரு இதில் வந்து ஏதாவது செய்திருந்தவ. அதே மாதிரி இந்த முறை வந்து செய்ய வேணும் என்ற ஒரு இதாக இருக்குது. நான் சொன்னேன் நம்ம இதெல்லாம் பெருசாக இது வேணாமன்றது மாதிரி. ஆனால் அவங்க வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு பிள்ளைன்ற ஸ்தானத்தில் அதை எதை செய்ய வேணுமோ அதை செய்ய வேணுமென்ற ஒரு இதுலேயே இருந்து கொள்கிறவங்க.
அப்போ உன்னோட காய்க்கிறேன்
உன்னோட சொல்ல வேண்டாண்டுவா இப்போ இன்றைக்கு இந்தியா நாள் சொல்ல வேண்டிய தருணம் வந்துட்டுது. அப்போ என்னென்னு சொல்கிறது, அதே மாதிரி தான் அங்களும் அம்மா வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே மாதிரியே ஒரு அப்படி ஒரு இதாக இருந்து ஃபஸ்ட் டைமே வந்து அவங்க தான் இப்போ எனக்கு பிறந்தநாள் வரப்போன்றதை ஞாபகப்படுத்தி நினைவூட்டினதை வந்து டென்மார்க் அம்மாக்கள் தான். உண்மையாக நானே வந்து சில விஷயங்களை வந்து
யோசிப்ப சர்மியக்கா நேற்று எங்களை ட்ரிப் போய்க்கே சொல்லி விட்டோம்.
சரியா
அதானே
ஓ இப்படி அவருடைய பர்த்டே நாளைக்கு வரைக்க மட்டுங்க உண்டு.
கட்டாயம் பட்டுங்க.
என்ன
ஆனால் இந்த இடத்துல மனுஷன் இந்த பிள்ளைகள்ட்ட பேரை சொல்லாமல் அம்மா டென்மார்க் அம்மா அவங்கள்ட்ட பேரை சொல்கிறான், பிரச்சனை இல்லை. ஆனால் இதால் பிரச்சனை வரும் குடும்பத்துக்கு.
ஓகே பரவாயில்ல, வந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன் நான்.
எங்களுக்கு என்ன எங்களுக்கு என்னடா வாங்குறது நீ தானே என்னடா ஆ
அது அது சரி உண்மைதான். சரி அப்போ அந்த வகையில் என்னென்னு சொல்கிறது, உண்மையிலேயே அவங்களோட அன்பை அடிக்க முடியாது அது இந்த இடத்துல.
ம்
அதே மாதிரி இப்போ டைம் பார்த்து இப்போ எனக்கு தெரியலை, பதினொன்று ஐம்பத்தொம்பதுக்கு இடையில ஒரு கோல் வந்தது. டைம் பார்த்து கொண்டிருந்தான்னு சொல்லி அவங்களுக்கு உண்மையிலேயே வந்து நன்றி சொல்லிக்கிறேன்.
ம்
ஏன்னா இந்த டைம் பார்த்து எவ்வளோ வேலைகள் இருக்கும் எல்லாருக்குமே. நம்ம இப்போ முந்தி வேணாம் பெருசாக எதிர்பார்க்கல, கோல் வேற திடீரெண்டு எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று சொல்ல நான் எதிர்பார்க்கல.
உங்களுக்கு சரியா இருந்து சரியா
இல்லை இல்லை பிறந்த நாள் என்று தெரியாது, தெரியும் என்று இல்லையேடா.
இல்லை தெரியாதுன்னா நித்திரையில மறந்துருக்கும்.
ம்
டக்காண்டு எடுத்தோடனே பிறந்த.
அவன் நினைச்சா முடிஞ்சு உண்டு.
ஓ அதான்
என்னது? ஓ இல்லை, இன்றைய நாள் முடிஞ்சதுன்னு தான் நினைச்சேன் நான். ஏன்னா அதை நான் குறித்து நினைக்க ஏ அதான் இந்த பிறந்த நாள் இது வந்து எனக்கு பெருசாக இதே இல்லை.
ரெண்டே நாள் முடிஞ்சுதா நேற்றையோட பன்னெண்டு மணி ம்
எடுத்து உண்மையிலேயே வந்து என்னென்னு சொல்கிற, ஒரு கடவுளுக்கூடான ஒரு வார்த்தைகளை சொல்லி அந்த வாழ்க்கையின் வயசு துவக்கம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த இதில் வந்து சொல்லும் பொழுதும் நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி அண்ணா வந்து ஒவ்வொரு இப்போ ஒரு சகோதரர்களும் வந்து இப்படி சொல்ல நல்ல ஒரு இதாக இருந்துச்சு. இது இதே மாதிரி தான் எல்லாருக்குமே இருக்கணுமன்றது வந்து என்னுடைய விருப்பம். நான் வந்து நினைக்கிறதை வந்து உண்மையாக எல்லாரும் சந்தோஷமாக அன்பாக நினை இருக்க வேணுமென்றதை தான் நான் நினைக்கிறேன். என்ன கவிதாஸ், என் மனசு எப்படி
ஆமாம், தங்கம்தான்.
தங்கம் வந்து சொல்லக்கூடாது, எப்படி உண்மையில் கேட்குறேன்.
உண்மையாக தான் சொல்கிறேன், பிறகு பொய் சொல்கிறேன். என்ன அது
ம் என்ன நீ சொல்ல வந்து நீ
கேக்குது தரணும்.
கேட்க வேண்டாம், சிக்கலா கடை போல எனக்கு.
வச்சிருக்கிறான் அம்மானா இங்கே எனக்கு ஒரே ஒரு கவலை, இந்த
ஒன்றுக்கும் போ.
இல்ல இல்ல இல்ல, அதுக்கு அதுக்கு சொல்லல, மான்மோட கதைக்கு கேட்டான் கேக்குது தரணும்.
பிள்ளையெல்லாம் வளர்ந்து என்ன செய்ய போறியா? அடே ஆ இனிப்பா இருக்கண்டா.
ஓ
ஆ அவனும் அந்த ஒரு படிக்கலான் பாரான் பார்த்தியா.
ஆமாண்ணே, ஐயோ
அது போய் இப்போ பதினொன்று ஐம்பத்தெட்டுக்கு அப்பா அடிச்ச வாடா செல்லக்கிளியோ அதையும் சொல்லேன்.
ஆ
யாருக்கு அடிச்சுன்னு கேட்டு விட்டு மரியா அடிச்சு விட்டா சொல்கிறேன்.
இல்லை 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 அப்பா வந்து பல தடவை அடித்து கொண்டு இருந்தவா.
ம்
இப்போ இந்த கோல் முண்டெடுக்கு ஆன்சர் பண்ணி ஆன்சர் பண்ணல என்று போட்டு அப்போ எனக்கு வந்திருந்தது அந்த கோல். அப்போ இந்த மனுஷன் இதுக்கு தான் அடிக்க நினச்சிட்டு நான் அப்படி வச்சுட்டேன்.
ம்
இப்போ கணக்கத்தில் அப்பா அடித்து கொண்டு இருந்தவா.
ஆனால் உண்மையிலே அதுக்காண்டியில் அந்த பெருமைக்காண்டியில் உண்மையிலே அந்த பிள்ளைகள்ட்ட பர்த்டே வந்து அப்பா ஒரு காலம் ஞாபகம் வச்சுக்கிறேன் தெரியுமா?
ஐயோ இப்படி ஒரு கேள்வி.
இல்லை நான் உண்மையா
அதை உண்மையா பெரிய அன்பு, உனக்கு தெரியாது, அது பெரிய அன்புடாப்பா,
அது
ஐயோ நானும் உண்மையா தான் எல்லாரும் மிஸ் பண்ண குறுக்கா மாறுதுடா.
வேற லெவல் அன்பு.
கதை ஒழுங்கா விளங்கல.
அவரோட உண்மையிலேயே வந்து ஞாபகம் வச்சிருக்க மாட்டார், இருக்கலாம். ஆனால் அப்பா மாதிரி எங்களுக்கு ஒரு அப்பா கிடைச்சா கொடுத்து வைக்கணும் அந்த நண்பன். என்ன
ம்
நன்றி நன்றி.
சொல்ற தம்பினி?
ஆமாம்,
எந்த ஒரு வகையிலையுமே அப்பா மாதிரி எல்லாருக்கும் அப்பா கிடைக்குமோ எனக்கு தெரியல. என் கவிதாஸ்
அப்பா மாதிரி என்ன எல்லாம் கிடைக்கிறது அது சேப்பல் வரும்
இதே போல் கவிதாஸ் என்ன மாதிரி உண்மையிலே எங்களோட அப்பான்ற ஸ்தானத்துலேருந்து பா வீட்டேருந்து பார்க்க எப்படி உண்மையிலேயே
அவர் இது கேரக்டர் வந்து அது நான் சொல்லணும் இல்லை, வீடியோ பார்க்குற ஒவ்வொரு ஆளுக்குமே அவரை பற்றி தெரியும், அவர் எப்படியான ஆளுன்னு சொல்லி. அவர் வித்தியாசம். இப்போ ஏறாண்டா அடுக்கும் போடுறாண்டா பிடிக்கும், வர்றாண்டா படுக்கும் அப்படி.
எல்லா விஷயங்களையுமே வாழ் வந்து உணர்ந்து பிள்ளைகளோட எப்படி போகணும் என்று சொல்லி எல்லா விஷயங்களையும் சரியான முறைக்கு நடந்து கொள்வது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு அதுக்குரிய இது இருக்குது என்ன.
ம் கரெக்டாக.
நான் அதுவே உங்கள் பிடிச்ச என்ன ஜதுவுக்கும் அப்பாவுக்கு தான் எங்களோட வீட்டில் கொஞ்சம் கூடுதலான ஒரு இது போகிறது.
ஓ ஓ
என்ன என்ன ஜது என்ன ஓன்ற வெண்டைக்கு போகணுன்னே பெரிய எல்லாம் கட்டி பிடிச்சி அது இது ஒன்றே தான் இருக்கு. இப்போ இவ்வளோ நாளாக காணையில்
நாளைக்கு அதுக்காண்டு ஸ்பெஷலாக வீடியோ செய்வோம், அப்பாவோட இது செய்கிறது சந்தோஷம் தானே. அப்போ நாளைக்கு வந்து குடும்பங்கள், பிள்ளைகள், அதோட அக்காக்கள் எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு பர்த்டே கொண்டாடுங்கோ. இந்த டைம்லையும் வந்து இப்போ காய்ச்சிட்டுனா டைம் எடுக்கிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் க வாகனம் ஓடணும் போச்சு அதெல்லாம்
உண்மைதான்.
மற்ற நீ அவன் தான் ஓடுவான். ஏன்னா இப்போ நாங்கள் அவன் அந்த சந்தோஷம்லாம் ஓடுவான் பிரச்சனை
பிறந்த நாள் ஓடும் அது அதுகளையும் யோசிக்கிறோம் தானே.
ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து உங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளுக்கும் வந்து அவங்களுமே வந்து சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா உங்களில் வந்து நிறைய பேர் ஆசை விருப்பங்கள் வச்சுருப்பாங்க.
கண்டிப்பாக இல்லை தெரியும்.
அப்போ நீங்கள் ஒரு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷமான விஷயமும் அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அப்போ அது ஒரு இதாக இருக்கும் வேணே. அப்போ அப்படின்னு சொல்லிக்கொண்டு நீங்கள்
இல்லை உண்மைதான். இப்போ என்னென்னு சொல்கிறது, இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் ஒவ்வொருத்தருக்குமே தெரியும் இப்படி இப்போ இதுன்றதில். ஆனால் நான் இந்த முறை ஒன்றுமே செய்கிறேன். இது இப்போ நைட்டில் கூடி நான் அந்த கேக் கட் பண்ணி போட்டு சரி பன்னெண்டு மணிக்கோ பன்னெண்டரைக்கோ ஒரு வீடியோ ஒன்று போடுறேன் நான். ஆனால் இந்த முறை அது கூடி செய்கிறேன் என்று நினை நினைக்க அப்படியே இப்போ இன்றைக்கு எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கி இப்போ நாங்கள் எங்கேயோ போய்க்கொண்டிருக்கோம். எல்லாருக்குமே வந்து உண்மையிலேயே ஆள் இப்போ என்ன நித்திர தூக்கம் அதை விட உண்டு. அதுக்கிடையில் எப்படி வந்து இதை செய்கிறேன்றது வந்து ரொம்ப கஷ்டம்.
ஆனால் சிரிக்காமல் போய் சொல்கிறது உனக்கு தான். ஏண்டா தான் எதிர்பார்க்க இல்லைன்றது. ஆனால் அன்றாடம் பேர் தம்பி இந்த கேட்க மறந்து விடான்னு சொன்ன வந்தான்.
இங்கே
யோசிச்சு பாரு.
இதை நீ இப்படி சொல்ற சிரிக்காம.
இதில் சிரிக்க என்ன இருக்கு?
ஐயோ.
யோசிச்சு பாரு.
அது அது
இல்லாட்டி நானே நித்தத்துக்கு வந்து ஓடிக்கணும் நான். ஆ டைம் ஆகுது.
ம் ம் ம்
அப்போ நிப்பாட்டு கொண்டு நிப்பாட்டி போட்டு அப்புறம் இப்போ கதையே பேர் எப்படி போடுறாங்க.
சரி ஓகே, அது பரவாயில்ல. ஆ இதுக்கு நான் என்னத்த சொல்கிறது, இந்த முறை நான் அப்படி ஒன்றுமே நினைக்கவே இல்லை.
ம்
நினைச்சா நினைச்சேன்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஓகே, அது அந்த வகையில் எப்படி சொன்னாலும் சந்தோஷமா இருக்குதா என்ன சொல்கிறேன். ஒரு தரம் ஆனால் ஒரு தரம் பிறந்த நாள் வருதுன்றோடனே இல்லை என்ன நினைக்கிறீங்க? கவலைப்படுற நீங்களோ சந்தோஷப்படுற நீங்களோ?
வயது வேண்டா கவலை நீ யாருக்கு தான் இந்த
அப்படின்னு சந்தோஷம் கேக் கட் பண்ணுறீங்க.
உங்க குணத்தை விட்டுரும்.
இங்கே கிட்ட வா, இங்கே வா, கிட்ட வா.
ஆனால் நிற்கிறாங்களே அதுவும் காய்க்க விடான் இல்லை அதிகமாக.
ஓ
ஆமா முடிப்போம்.
நானே இப்போ சொன்ன மாட்டேன் இந்த வீடியோன்னு பார்க்குறேன் அவன் போடுறதானே அப்புறம்.
அப்படியா கதையெல்லாம் என்ன ஒரு என்ன பதிமூன்றாயிரம் சேனல்லாம் இருக்காம்.
ஓ
எல்லாரும் கூப்பிட்டு சொல்லிடுவேன், கேட்க போகிறேன், இங்கே வா, எல்லாரும் சொல்கிறேன்
மற்றது பன்னெண்டு சேனலில் உங்களையும் கொண்டு இருக்குங்க.
ஓ என்ன அப்ப இப்படி
சொல்லிடல அது.
அடே எர்றாம்பி வேலை அடே.
தம்பி
ராபி.
சரி அப்போ முடிச்சுக்கொள்வோமே.
ஓகே, அப்போ இந்த வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்குமே நான் நன்றி சொல்கிறேன். என்ன சொன்னால் அது மட்டும் இல்லை, இது இப்போ பார்த்தோன்னே எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நீ போடுவீங்க. அது மட்டும் இல்லை, தெரியும் எல்லாருக்குமே இந்த பத்தாம் மாதம் முதலாம் தேதி என் பர்த்டேன்னு சொல்லி நிறைய பேருக்கு என்னோட கதைக்கிறவங்களுக்கும் தெரியும். என் வாட்ஸ்அப் ஒன்று பார்க்கல, நான் அதில் பார்த்து நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருப்பாங்களா, அதில் ஒன்றுமே பார்க்கல. மட்டும் அந்த நம்பருக்கு தான் அப்பாக்கள் எடுத்திருந்தேன் இப்போ இந்த புது நம்பருக்கு. ஓகே, அப்போ அதனடியால் அந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். என்ன முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ கருத்துக்கள் எப்படி இருந்தாலும் சொல்லி
எப்போ ரிலீஸ் பண்ண போகிறீங்க இது வீடியோ? அப்போ இப்போ கூட போறீங்களா இல்லாட்டி அப்போ
பார்ப்போம். இப்போ அது நீங்கள் தர டைமு போகிறது தான் பெறும்.
அப்போ அப்போ கவிதாஸ் டான்ஸ் இறங்க கொடுக்க வேண்டியது போல இப்போ.
அப்புறம் நான் மதவாச்சி மட்டும் வர்றேன், அதுக்கிட்ட வீடியோ எடிட் பண்ணுவோம்.
ஓ அதுக்குள்ளே எடிட் பண்ண எடிட் பண்ணுவேன் அதுதான்.
ஆ ஓகே,
சரி, நான் மதவாச்சி மட்டும் இழுக்கேன்.
அப்போ
சரி சரி,
சரி ஆ செஞ்சு விட்ருவான்.
ஆனால் ஆனால் அவன் செய்யக்கூடிய எடிட் பண்ணி போடுவான் அவன்.
ஆ இழுத்து கொண்டு விட்டு.
ஓ ரெண்டு மூணு கட்டத்தை வெட்டி போட்டு போட சரி சரி ஓகேண்ணே bye.
சரி okay, let's
Okay,
அப்போ Kavitha sir
go right. Okay, சந்தோஷம். அப்போ வந்து அண்ணாவுக்குமே வந்து மறக்காம உங்களோட அந்த அன்பு
பாய்.
ஓ அன்பு ஓ
பரிமாற்றங்கள் அன்பு விஷயம் வந்து தெரிவித்துக் கொள்ளுங்க. நீடூழி காலம் சந்தோஷமா சீரும் சிறப்புமா வாழணும் அப்படின்னு சொல்லி கொண்டு இதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்றோம். உங்களோட பயணம் வந்து கண்டினியூ ஆக போகுது. முடிச்சு கொள்ள
ஓ கேக்கை வெட்டி சாப்பிடுங்கடா.
கண்டிப்பாக ஓகே, பா.
கேட்கல அப்படி சாப்பிடுவோம். பாய் பாய் பாய்.